Hello, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் ஹெல்த்தியாக சாஃப்டாக கோதுமை மாவு வச்சு ஒரு சாக்லேட் கேக் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்து கார்ன்ஃப்ளவர் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது கூட 5 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் 1 teaspoon, baking soda half teaspoon, salt ஒரு பிஞ்சு. இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெட் இன்க்ரீடியன்ஸ் போயிடலாம். ப்ரௌன் சுகர் 3/4 கப் அளந்து வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். அது கூட ஹாஃப் கப் ஆயில் இல்லைன்னா பட்டர் மெல்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுத்து வேனிலா எசன்ஸ் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நல்லா திக்காக இருக்க தயிர் வந்து ஒரு 80 கிராம் எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெக்ஸ்ட்டு 3/4 கப்பு சூடான பாலில் ஒரு 1.5 கிராம்ஸ் காஃபி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மிக்சர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜலிச்சு வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி இப்போ வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது, நல்லா மெல்லமாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவுமே போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம பேட்டர் ரெடி ஆகிடும். பேட்டர் ரொம்ப திக்காக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக பால் விட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம் பேட்டரை. சில கோதுமை மாவுக்கு கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். இந்த பேட்டர் கூட ஒரு 40 கிராம் சாக்லேட் சங்க்ஸ் இல்லைனா சாக்லேட் சிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மார்டியோட பியூர் சாக்லேட் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வீட் ஃப்ளாரில் கோட் பண்ணிவிட்டு இந்த பேட்டரில் போடணும். 5 இன்ச் டின்னில் ஆயில் தடவி பட்டர் பேப்பர்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அதில் இப்போ பேட்டரை போட்டுட்டு நம்ம ப்ரீஹீட் பண்ண ஓவனில் பேக் பண்ணி எடுக்க வேண்டியது தான். மேலே கொஞ்சம் சாக்லேட் சங்க்ஸு இல்லைன்னா சாக்லேட் சிப்ஸ் ஏதாவது போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரை 160 டிகிரிஸ் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ண ஓவனில் 45 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்கலாம். நம்ம கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூல் ஆன அப்புறம் கட் பண்ணுங்கள். என்ன மாதிரி அவசரப்பட்டு இப்படி கட் பண்ண வேண்டாம். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நம்ம போட்ட சாக்லேட் சங்க்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கறதுக்கு நல்ல ஸ்நாக்காக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.